இயற்கையை விட ஒரு நாளும் அறிவியல் பெரிது கிடையாது இயற்கை எண்ணெய் தான் பெரிது கொடநாட்டு ரகசியங்களில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இஸ்லாமுக்கும் இசைக்கும் தூரம் தமிழர்களுக்கும் இஸ்லாமுக்கும் தூரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ இந்த நீண்ட காலமாக புத்தகம் எழுதுவது எப்படின்னு சொல்லி ஒரு ரகசியமாக இருக்கு பின்னால ஒரு நாள் வந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன் அந்த ரகசியம் யாராவது புத்தகம் எழுதும் பொழுது தாதின புத்தகத்தின் ரகசியமும் வெளிப்படும் நினைக்கிறேன் எவனொருளும் தன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்க நினைக்கிறானோ அவன் தான் ஞானியாக வாழவும் அவதான் ஞானியாக வருவான் எவனொருவன் தனக்கு கிடைத்ததை தன்னோடு வைத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்வையும் பொருளாதாரத்தையும் மீட்டுவதற்காக மட்டும் பயன்படுத்துகிறானோ அவன் அங்கே சொல்லிடுவான் இசை ஒரு மனிதருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்மோடு இருக்கிறது அதை படித்தவர்கள் ஒரு வகையாக கையாளுகிறார்கள் பாமரர்கள் ஒரு வகையாக கையாளுகிறார்கள் அதில் தேர்ச்சி பெற்ற கலைஞர்கள் வேறு வகையாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எல்லா மனிதனிடமும் இசை இருக்கிறது ஒரு குழந்த பிறந்தவுடனே அது அழுவதை கூட ராகமாக பார்த்து அதற்கு பதில் எதிர் ராகமாக ஒரு தாய் தாலாட்டு பாடுகிறார் அங்கே தொடங்குது அதே குழந்தை வளர்ந்து பெரியவனாகி பின்பு வயது முதிர்ந்து மரணிக்கும் பொழுதும் கூட இருப்பவர்கள் போவோருக்கு ஒப்பாரியாக பாடலை இசையைக்கு அனுப்பி வழி அனுப்பி வைக்கிறார்கள் அப்ப இசை இல்லாமல் இந்த உலகம் இல்லை என்றதுதான் மறுக்க முடியாத உண்மை அப்படிப்பட்ட இசை இந்த திரை இசையாக தமிழகத்தில் எப்படி உழவன் வந்து தன்னுடைய கலைப்பு நீங்க கருவிகளை இசைத்து பாடிக்கொண்டிருந்தானோ அதற்கு பின்னால் திரைப்படங்களுக்கு வரும்பொழுது நாட்டுப்புற கலைகள் இன்னும் பல்வேறு கலைகளாக இருந்தவை எல்லாமே திரைப்படங்களின் மூலமாக எல்லா மக்களுக்கும் சென்றடையக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்த்தோம் அதில் எனக்கு என்ன தெரிஞ்சு எம்எஸ் விஸ்வநாதன் அவர் அண்ணன் சொன்னது போல ஜி ராமநாதனுடைய அந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு யாரடி அடி நீ மோகினி அது நான் அவர் அவர் சொன்னது போல் அது எப்படி அந்த சேஞ்ச் ஓவர் வந்துச்சுன்னு சொல்லி நான்லாம் டேரக்டராக வந்ததுக்கப்புறம் நான் யோசிச்சிருக்கேன் நான் இந்த ஒன்றும் ஒன்றும் ரெண்டு அப்படின்னு சொல்லி மாறும் எப்படி இவ்வளோ பெரிய சேஞ்ச் ஓவர் பண்ண முடியும் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டேரக்டர்கள் வந்து இந்த இது சேராத சார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படியே பிரமிக்கத்தக்க சாதனைகளை செஞ்சுட்டு போயிருக்காங்க எம்எஸ் ஐயா அதுக்கப்புறம் இளையராஜா சார் இன்றைக்கி உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஏஆர் ரஹ்மான் அதை தொடர்ந்து இன்றைக்கி பல்வேறு இசைக்கலைஞர்கள் இருக்காங்க முன்னாடி பேசும்போது சொன்னாங்க இந்த இசையை பற்றிய இந்த ரகசியங்களை இதெல்லாம் யாருக்குமே சொல்லாமல் போயிட்டாங்க சில விஷயங்களை தெரியாமல் வச்சுட்டு போயிட்டாங்க இது பின்னாடி வரக்கூடிய கலைஞர்களுக்கு எப்படி பயன்படாமல் போகுது அது நம்மளுடைய சாபம் இல்லையா அல்லது நம்மளுடைய தவறு இல்லையான்ற வார்த்தையில் சொன்னாங்க அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எவனொருவன் தன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்க நினைக்கிறானோ அவன் தான் ஞானியாக வாழ முழு அவன்தான் ஞானியாக வருவான் எவனொருவன் தனக்கு கிடைத்ததை தன்னோடு வைத்துக்கொண்டு கொண்டு தன்னுடைய வாழ்வையும் பொருளாதாரத்தையும் வீட்டுவதற்காக மட்டும் பயன்படுத்துகிறானோ அவன் அங்கே சுருங்கிடுவான் பாரதி இங்கே வைத்து விட்டு போனது எதுவுமே தனக்கானது இல்லை மக்களுக்கானது அதனால தான் பாரதி சாகும்போது பதினோரு பேர் இன்னைக்கு பாரதியோட பிறந்த நாளையும் இறந்த நாளையும் கொண்டாடுற பல்லாயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு பாரதியுடைய கவி எழுதும் அரசுடைமையாக்கப்பட்டிருக்கு அதனால் பிறருக்கு வைத்து போவது என்பது தான் சரியானது அந்த வகையில் ஒரு இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய கலைஞராக இருந்தாலும் ஊரில் சொல்லுவாங்க இறைக்கிற ஊற்று தான் சுரக்கும்பாங்க அதனால் தாஜ்மூர் இறைச்சிருக்காரு அவருக்கு சுரக்கம்னு நான் நம்புகிறேன் வாழ்க்கையில் அந்த வகையில் அந்த இதை சொன்னாங்க புத்தகத்தில் அவருடைய மஞ்சுளா சகோதரி மஞ்சுளா சொன்னாங்க அந்த புத்தகத்தில் வந்து சில வரிகளை பார்க்கும்போது உண்மையிலேயே இவர் தான் எழுதினாரான்னு என்ற சந்தேகம் எங்களுக்கும் வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கூட வந்தது அந்த சந்தேகம் ஏன்னா தாஜ்மூர் என்பவரை வந்து நான் எப்படி பார்த்துருக்கேன்னா ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போ என்னுடைய முதல் படம் வேலை செய்யும் பொழுது இளையராஜா இளையரமானவர்களுக்கு இசைக்கருவிகளை வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த உபகரணங்களை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக பார்த்துருக்கேன் அதே அடிப்படையில் யுவன் சங்கர் ராஜாவுக்கும் உபகரணங்களை இறக்குமதி செய்யக்கூடியவராக நான் அந்த ஸ்டுடியோக்களில் பார்த்துருக்கேன் ரெண்டாயிரத்தில் ஒரு காலகட்டத்தில் பார்த்தால் அங்கேருந்து அப்படியே பின்னாடி பார்த்தா சார் நான் மியூசிக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார் முதல்ல நமக்கு வந்து என்ன இவர் திடீர்னு மியூசிக் பண்ண போகிறேன்றார் இவருக்கு எப்படி மியூசிக் தெரியும் அப்படின்னு பார்த்தோம் பார்த்தா சில காலங்களில் பிரமாதமாக மியூசிக் பண்ணார் அவருடைய பாடல்களை நாமளே கேட்டு பிரமிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது அண்ணன் சொன்னது போல் மன்னாதி மன்னவர் அந்த பாட்டெல்லாம் கேட்டு பிரமிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது பிரமாதனை கொஞ்சம் நாள் கழித்து பார்த்தா இசை பற்றிய ஒரு தொடரை எழுதுகிறாங்க அப்போ ஒரு மனிதனை நம்ம பார்க்கும் பொழுது அவர் என்னவாக இருக்கார்ன்றதை தாண்டி அவருக்குள்ளே என்ன இருக்குன்னு சொன்னால் நான் பார்த்த தாஜ்னூருக்குள்ளே எத்தனை ரகசியங்கள் ஒளிந்திருக்கிறதா என்ற ஆச்சரியம் எனக்குமே இருக்குது ஏன்னா பொதுவாகவே வந்து இங்கே சிக்கல்கள் இருக்குது இஸ்லாமுக்கும் இசைக்கும் தூரம் தமிழர்களுக்கும் இஸ்லாமுக்கும் தூரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு இஸ்லாமியரே இங்கே இசையமைப்பாளராக வந்து நிற்கிறாரு அவரே தமிழ் மூலநூலான திருக்குறளை வந்து இன்றைக்கு இசையமைத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அவருக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியங்களை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டு போய் தான் இருக்கேன் நான் அதனால் இப்படிப்பட்ட வளர்ச்சியை தாஜ்நூர் அவர்கள் பெற்றிருப்பது என்பது என்னுடைய நான் அவருக்கு வாழ்த்துக்களையும் என்னுடைய நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஒரு இசையமைப்பாளர் ஆனவுடனே எல்லாரும் நினைக்கிறது என்னென்னா ஒரு ஆல்பம் போடுவோம் ஒரு ஆல்பம் போட்டு எப்படியாவது சம்பாரிச்சிடுவோம் நம்ம தனியாக ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு அதையெல்லாம் தாண்டி தான் கற்ற இசையை தான் பெற்ற இசையை பிறருக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார் இது இவ்வளோ தான் ரொம்ப எளிமையானது இதுக்குள்ளே இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் தாண்டி திருக்குறளை கூட இன்றைக்கு இசையமைக்கக்கூடிய இதெல்லாம் வரலாறு காலம் உங்களை அந்த இடத்தில் உயரத்தில் கொண்டு போய் வைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த பணிக்கு கொடநாட்டு ரகசியங்களில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ரகசியங்கள் நமக்கு கிடைக்காத போது இசையமைப்பதன் ரகசியங்களை தெளிவாக வெளியிட்டிருக்க தாஜ்னூருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் மஞ்சு சொன்னது மாதிரி ஒருவேளை பின்னாடி யாராவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீண்டகாலமாக இசையமைப்பாளர்களை பற்றி நம்ம நினைச்சிருக்கோம் இசையமைப்பது ரொம்ப எளிதுன்றது ஒரு புத்தகத்தை போட்டு சொல்லிட்டாங்க இப்போ இந்த நீண்ட காலமாக புத்தகம் எழுதுவது எப்படின்னு சொல்லி ஒரு ரகசியமாக இருக்குது பின்னாலே ஒரு நாள் வந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன் அந்த ரகசியம் யாராவது புத்தகம் எழுதும்பொழுது தாஜனோட இது புத்தகத்தின் ரகசியமும் வெளிப்படும் நினைக்கிறேன் அந்த வகையில் எதுவாக இருந்தாலும் இந்த நிகழ்வு மிக அருமையான நிகழ்வாகவும் ரொம்ப எளிமையாகவும் அழகாகவும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அதில் நான் வரும்போது குறிப்பாக வரும்போது ஒரிஜினல் இங்கே தமிழையும் அங்கே கணினியை செய்யும் வச்சு ரெண்டையும் நீங்கள் இதனுடைய வேறுபாட்டையும் இதே இசையை அங்கே கொண்டு வர முடியும்னு காமிச்சது வந்து அதை தவிர்க்க முடியாதுதான் அறிவியலே நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் அது வந்து காலத்தின் கட்டாயம் அது தவிர்க்கவே முடியாது ஆனால் அறிவியல் கணினி என்பது அறிவியல் ஆனால் ஆதி இசை என்பது இயற்கை இயற்கையை விட ஒரு நாளும் அறிவியல் பெரிது கிடையாது இயற்கை எண்ணெய் தான் பெரிது என்பதை கூறி விடைபெறுகிறேன் நன்றி குடியிருப்பு அது ஏன குடியிருப்பு பகுதியில் இருந்துச்சு இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறது அநியாயத்துக்கு ஒரு சிவராத்திரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் அங்கே போறதுக்கு இடமே இல்லாது வெள்ளங்கிரி மலைகள் வந்து என்ன சொல்லுதுன்னா தன்னோட அமைப்பு மூலியமா என்ன சொல்லுதுன்னா மனிதர்கள் நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்குங்குது மலைகள் அமைப்பே அப்படிதான் இவர் எல்லாத்தையும் அங்கே போய் குமிச்சு வச்சு அங்கே பேண்ட் அடிச்சு அங்கே லைட்டை போட்டு